Divine Vlog நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கன்னி ராசிக்கு june 2024 எப்படி இருக்குன்னு tarot reading பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் மேஜர் ஆர்கானாலேருந்து ஒரு கார்டு எடுத்து பார்த்துடலாம். இவங்களுக்கு வந்திருக்க கார்டு வந்து த ஃபூல். வாங்க இந்த கார்டை ரீட் பண்ணலாம். இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன் வந்து ரைட் ஹேண்டில் வந்து ஒரு ஸ்டிக் வித் பேக் ஹோல்ட் பண்ணியிருக்காரு. அந்த பேக் விழுற மாதிரி இருக்குது, அதை கூட கண்டுக்காம சூரியனுக்கு ஆப்போசிட்ல வந்து அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்காரு. லெஃப்ட் ஹேண்டில் வந்து ஒரு ரோஸ் ஹோல்ட் பண்ணியிருக்காரு. இங்கே மவுண்டனோட பீக் எட்ஜில் நிற்கிறார். ஒரு நாய் தடுத்து நிறுத்துது, அதையும் கூட கண்டுக்காம அவர் எட்ஜு கார்னருக்கு வந்துட்டாரு. மேலே பார்த்துட்டே நடந்துட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் ஸ்டெப்ல அவர் விழுந்துருவாரு கீழே. இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் ஜெனரல் ப்ரெடிக்ஷன் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஆழம் தெரியாமல் காலை விடாதே. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது அப்படின்னு ரொம்ப எக்ஸைட் ஆகி போய் விழுந்துடாதீங்க. நல்லா ரிசர்ச் பண்ணுங்க. உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை மட்டும் சூஸ் பண்ணி பண்ணுங்க. இப்போ உங்க கார்டு படி பைரவர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா எல்லா நெகட்டிவ் திங்ஸும் பாசிட்டிவாக போய் முடிஞ்சிடும். ஒரு சின்ன ரெக்வஸ்ட், யாருக்கும் தயவு செய்து சாட்சி கையெழுத்து போட்டுறாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா பெரிய பிரச்சனையில போய் சிக்கிடுவீங்க. நெக்ஸ்ட் உங்க வெல்த் அண்ட் கெரியர் எப்படி இருக்குன்னு பென்டக்கல் சூட்லேருந்து கார்டு எடுத்து பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து reversed card, second of pentacles. இந்த கார்டை ரீட் பண்ணலாம் வாங்க. இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன் வந்து டான்ஸ் ஆடிட்டே இந்த ரெண்டு பென்டக்கல்ஸ் வச்சு ஜக்லிங் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட இந்த சிம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள். இந்த கார்டு வந்து உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ்ல வந்திருக்கு. கெரியர் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் மந்த் கூட உங்களுக்கு நிறையா மல்டி டாஸ்கிங் வந்து உங்களுக்கு அசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மந்த் வந்து கூலாக இருக்கக்கூடிய மந்த், உங்களுக்கு அவ்வளோவா டாஸ்க் வராது. உங்களுக்கு வந்து லிமிட்டட் டாஸ்க் தான் வரும். அதை நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வெல்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு நல்லா காசு கையில் தங்கும். சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான மாதம் இது. நெக்ஸ்ட் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு வேன் சூட்லேருந்து கார்டு எடுத்து பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து பேஜ் ஆஃப் வேன்ஸ். இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் அன்வான்ட் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பை விட்டுட்டு வெளியில் வந்துடுவீங்க. அதுவே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப நாளாக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு டிவோர்ஸ் கிடைக்காம இருக்கும், அதுவும் இந்த மந்த் வந்து உங்களுக்கு டிவோர்ஸ் கிடச்சிரும். அதே மாதிரி ஜென்ரலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை அவுட் சைடு வந்து இப்போ ஒர்க் சம்மந்தமான ரிலேஷன்ஷிப், அதாவது பாஸ் கூட உள்ள ரிலேஷன்ஷிப்லாம் வந்து நார்மலாக போயிடும். கன்னிராசி நேயர்களே, இப்போ உங்களுக்கு ஹெல்த் எப்படி இருக்குன்னு கப் ஆஃப் சூட்லேருந்து கார்டு எடுத்து பார்த்துடலாம்.
இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து 3 of Cups. வாங்க இந்த கார்டை ரீட் பண்ணிடலாம். இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 லேடிஸ் வந்து சியர்ஃபுல் சுச்சுவேஷனில் இருக்காங்க. கையில் வந்து கப்ஸ் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓவராலாக உங்கள் ஹெல்த் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு குரூப் ஆக்டிவிட்டியில் ஜாயின் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஜிம்மோ இல்லை மேரத்தனோ அது மாதிரி ஏதாவது போனீங்க அப்படின்னா உங்கள் மூட் வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு லங்ஸ் டிசீசஸ் ஏதாவது ப்ரீத்திங் ட்ரபிள் அது மாதிரி ஏதாவது இருந்தால் கூட சரியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கன்னிராசி நேயர்களே, இப்போ உங்களுக்கு education எப்படி இருக்குன்னு ஸ்வாட் சூட்லேருந்து கார்டு எடுத்து பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து knight of swords, reverse card. இப்போ கார்டை ரீட் பண்ணலாம் வாங்க. இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைட்டு வந்து குதிரையில் வந்து ஸ்வாட் வச்சுட்டு ரொம்ப வேகமாக போயிட்டுருக்காரு. இந்த கார்டு வந்து ஆக்சுவலாக நல்ல கார்டு தான். ஆனால் உங்களுக்கு வந்திருக்கிறது வந்து ரிவர்ஸ்டாக வந்திருக்கு. ரிவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா செட்பேக்ஸ், நிறையா டிலேஸ் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் 12th முடிச்சிருக்கலாம், நெக்ஸ்ட் என்ன கோர்ஸ் செலக்ட் பண்ணுறது, என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு என்ன டெசிஷன் எடுக்கிறதுனே தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கலாம். ஸோ நிறையா செட்பேக்ஸே வந்தாலுமே மனசு தளர விடாதீங்க. அப்கமிங் மந்தில் வந்து நல்ல ரிசல்ட் வரும். நிறையா பேர் வந்து ஃபாரினில் யூனிவர்சிட்டிஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க, தீசிஸ் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு ரிசல்ட்ஸ் கூட வராமல் இருக்கும், செட்பேக்ஸ் இருக்கும், டிலேஸ் இருக்கும். அதை நினச்சி நீங்கள் மனசாக தளர விடாதீங்க. அப்கமிங் மந்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். கன்னிராசி நேயர்களே, இதுதான் உங்களுக்கு வந்திருக்கிற 5 கார்டு. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.